இரண்டு நாளாகமம் முதலாவது அதிகாரம். ஒன்று. தாவீதின் குமாரனாகிய சாலொமோன் தன் ராஜ்யத்திலே பலப்பட்டான். அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுடனே இருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார். இரண்டு. சாலொமோன் ஆயிரம் பேருக்கு அதிபதிகளும் நூறு பேருக்கு அதிபதிகளும் நியாயாதிபதிகளும் இஸ்ரவேல் எங்குமிருக்கிற வம்சங்களின் தலைவராகிய சகல பிரபுக்களுமான இஸ்ரவேல் அனைவரோடும் பேசி. மூன்று. அவனும் அவனோடே கூட சபையார் அனைவரும் கிபியோனிலிருக்கிற மேடைக்குப் போனார்கள். நான்கு. தாவீது தேவனுடைய பெட்டிக்கு எருசலேமிலே கூடாரம் போட்டு ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு கீரியாத்யாரீமிலிருந்து அதை கொண்டு வந்தான். கர்த்தரின் தாசனாகிய மோசே வனாந்தரத்திலே பண்ணின தேவனுடைய ஆசரிப்பு கூடாரம் அங்கே இருந்தது. ஐந்து. ஊரின் புத்திரனாகிய ஊரியின் குமாரன் பெசலெயேல் உண்டு பண்ணின வெண்கல பலிபீடமும் அங்கே கர்த்தரின் வாசஸ்தலத்திற்கு முன்பாக இருந்தது. சாலொமோனும் சபையாரும் அதை நாடிப்போனார்கள். ஆறு. அங்கே சாலொமோன் ஆசரிப்பு கூடாரத்திற்கு முன்பாக கர்த்தரின் சந்நிதியிலிருக்கிற வெண்கல பலிபீடத்தின் மேல் ஆயிரம் சர்வாங்க தகனபலிகளைச் செலுத்தி பலியிட்டான். ஏழு. அன்று ராத்திரியிலே தேவன் சாலொமோனுக்கு தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். எட்டு. சாலொமோன் தேவனை நோக்கி, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு பெரிய கிருபை செய்து என்னை அவன் ஸ்தானத்திலே ராஜாவாக்கினீர். ஒன்பது. இப்போதும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு அருளின உமது வாக்குத்தத்தம் உறுதிப்படுவதாக. தேவரீர் பூமியின் தூளத்தனை ஏராளமான ஜனத்தின்மேல் என்னை ராஜாவாக்கினீர். பத்து. இப்போதும் நான் இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாயிருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்றான். பதினொன்று. அப்பொழுது தேவன் சாலொமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியாலும் நீ ஐசுவரியத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுசையும் கேளாமல் நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினாலும். பன்னிரண்டு. ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதுமல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐசுவரியத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். பதிமூன்று. இப்படிச் சாலொமோன் கிபியோனிலிருக்கிற மேட்டிற்குப் போய் ஆசரிப்பு கூடாரத்தின் சந்நிதியிலிருந்து எருசலேமுக்கு வந்து இஸ்ரவேலை அரசாண்டான். பதினான்கு. சாலொமோன் இரதங்களையும் குதிரை வீரரையும் சேர்த்தான். அவனுக்கு ஆயிரத்து நானூறு இரதங்கள் இருந்தது. பன்னீராயிரம் குதிரை வீரரும் இருந்தார்கள். அவைகளை இரதங்களின் பட்டணங்களிலும் அவர்களை ராஜாவாகிய தன்னிடத்தில் எருசலேமிலும் வைத்திருந்தான்.
பதினைந்து. ராஜா எருசலேமிலே வெள்ளியையும் பொன்னையும் கற்கள் போலவும் கேதுரு மரங்களை பள்ளத்தாக்கில் இருக்கிற காட்டத்தி மரங்கள் போலவும் அதிகமாக்கினான். பதினாறு. சாலொமோனுக்கு இருந்த குதிரைகளும் புடவைகளும் எகிப்திலிருந்து கொண்டுவரப்பட்டது. ராஜாவின் வர்த்தகர் புடவைகளை ஒப்பந்த விலைக்கிரயத்துக்கு வாங்கினார்கள். பதினேழு. அவர்கள் எகிப்திலிருந்த ஒரு இரதத்தை அறுநூறு வெள்ளிக்காசுக்கும் ஒரு குதிரையை நூற்றைம்பது வெள்ளிக்காசுக்கும் கொண்டு வருவார்கள். அந்தப்படியே ஏத்தியரின் சகல ராஜாக்களுக்கும் சீரியாவின் ராஜாக்களுக்கும் அவர்கள் மூலமாய் கொண்டுவரப்பட்டது. இரண்டு நாளாகமம் இரண்டாவது அதிகாரம். ஒன்று. சாலொமோன் கர்த்தருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தையும் தன் ராஜரிகத்திற்கு ஒரு அரமனையையும் கட்ட நிர்ணயம் பண்ணி. இரண்டு. சுமை சுமக்கிறதற்கு எழுபதினாயிரம் பேரையும் மலையில் மரம் வெட்டுகிறதற்கு எண்பதினாயிரம் பேரையும் இவர்கள் மேல் தலைவராக மூவாயிரத்து அறுநூறு பேரையும் எண்ணி ஏற்படுத்தினான். மூன்று. தீருவின் ராஜாவாகிய ஈராமிடத்தில் ஆள் அனுப்பி, என் தகப்பனாகிய தாவீது தாம் வாசமாயிருக்கும் அரமனையை தமக்கு கட்டும்படிக்கு நீர் அவருக்கு தயவு செய்து அவருக்கு கேதுரு மரங்களை அனுப்பினது போல எனக்கும் தயவு செய்யும். நான்கு. இதோ, என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக சுகந்தவர்க்கங்களின் தூபங்காட்டுகிறதற்கும் சமூகத்தப்பங்களை எப்போதும் வைக்கிறதற்கும் காலையிலும் மாலையிலும் ஓய்வு நாட்களிலும் மாதப்பிறப்புகளிலும் எங்கள் தேவனாகிய கர்த்தரின் பண்டிகைகளிலும் இஸ்ரவேல் நித்திய காலமாகச் செலுத்த வேண்டியபடி சர்வாங்க தகனபலிகளைச் செலுத்துகிறதற்கும் அவருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தை கட்டி அதை அவருக்கு பிரதிஷ்டை பண்ணும்படி நான் எத்தனித்திருக்கிறேன். ஐந்து. எங்கள் தேவன் எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவர், ஆகையால் நான் கட்டப்போகிற ஆலயம் பெரியதாயிருக்கும். ஆறு. வானங்களும் வானாதிவானங்களும் அவரை கொள்ளக்கூடாதிருக்க அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வல்லவன் யார்? அவர் சந்நிதியில் தூபங்காட்டுகிறதற்கே ஒழிய வேறே முகாந்தரமாய் அவருக்கு ஆலயம் கட்டுகிறதற்கு நான் எம்மாத்திரம்? ஏழு. இப்போதும் என் தகப்பனாகிய தாவீது குறித்தவர்களும் என்னிடத்தில் யூதாவிலும் எருசலேமிலும் இருக்கிறவர்களுமாகிய நிபுணரோடு பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் இரும்பிலும் இரத்தாம்பர நூலிலும் சிவப்பு நூலிலும் இளநீல நூலிலும் வேலை செய்ய நிபுணனும் கொத்துவேலை செய்ய அறிந்தவனுமாகிய ஒரு மனுஷனை என்னிடத்தில் அனுப்பும். எட்டு. லீபனோனிலிருந்து கேதுரு மரங்களையும் தேவதாரி விருட்சங்களையும் வாசனை மரங்களையும் எனக்கு அனுப்பும். லீபனோனின் மரங்களை வெட்ட உம்முடைய வேலைக்காரர் பழகினவர்களென்று அறிவேன். எனக்கு மரங்களை திரளாக ஆயத்தப்படுத்த என் வேலைக்காரர் உம்முடைய வேலைக்காரரோடுங்கூட இருப்பார்கள். ஒன்பது. நான் கட்டப்போகிற ஆலயம் பெரியதும் ஆச்சரியப்படத்தக்கதுமாயிருக்கும். பத்து. அந்த மரங்களை வெட்டுகிற உம்முடைய வேலைக்காரருக்கு இருபதினாயிரம் மரக்கால் கோதுமை அரிசியையும் இருபதினாயிரம் மரக்கால் வார்கோதுமையையும் இருபதினாயிரம் குடம் திராட்சரசத்தையும் இருபதினாயிரம் குடம் எண்ணெயையும் கொடுப்பேன் என்று சொல்லி அனுப்பினான்.
பதினொன்று. அப்பொழுது தீருவின் ராஜாவாகிய ஈராம் சாலொமோனுக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சிநேகித்ததினால் உம்மை அவர்கள் மேல் ராஜாவாக வைத்தார். பன்னிரண்டு. கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தையும் தமது ராஜரிகத்திற்கு ஒரு அரமனையையும் கட்டத்தக்க யுக்தியும் புத்தியுமுடைய ஞானமுள்ள குமாரனை தாவீது ராஜாவுக்கு கட்டளையிட்டவராகிய வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரமுண்டாவதாக. பதின்மூன்று. இப்போதும் ஈராம் அபி என்னும் புத்திமானாகிய நிபுணனை அனுப்புகிறேன். பதினான்கு. அவன் தாணின் குமாரத்திகளில் ஒரு ஸ்திரீயின் குமாரன். அவன் தகப்பன் தீரு தேசத்தான். அவன் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் இரும்பிலும் கற்களிலும் மரங்களிலும் இரத்தாம்பர நூலிலும் இளநீல நூலிலும் மெல்லிய நூலிலும் சிவப்பு நூலிலும் வேலை செய்யவும் சகலவித கொத்துவேலை செய்யவும் என்னென்ன செய்ய வேண்டுமென்று அவனுக்குச் சொல்லப்படுமோ அவைகளையெல்லாம் உம்மிடத்திலுள்ள நிபுணரோடும் உம்முடைய தகப்பனாகிய தாவீது என்னும் என் ஆண்டவனின் நிபுணரோடுங்கூட யூகித்துச் செய்யவும் அறிந்தவன். பதினைந்து. என் ஆண்டவன் தாம் சொன்னபடி கோதுமையையும் வாற்கோதுமையையும் எண்ணெயையும் திராட்சரசத்தையும் தம்முடைய ஊழியக்காரருக்கு அனுப்புவாராக. பதினாறு. நாங்கள் உமக்கு தேவையான மரங்களையெல்லாம் லீபனோனிலே வெட்டி அவைகளை தெப்பங்களாய் கட்டி கடல் வழியாய் யோப்பா மட்டும் கொண்டு வருவோம். பிற்பாடு நீர் அவைகளை எருசலேமுக்கு கொண்டு போகலாம் என்று எழுதி அனுப்பினான். பதினேழு. தன் தகப்பனாகிய தாவீது இஸ்ரவேல் தேசத்திலுண்டான மறுஜாதியாரையெல்லாம் எண்ணித் தொகையிட்டது போல சாலொமோனும் அவர்களை எண்ணினான். அவர்கள் லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து அறுநூறு பேராயிருந்தார்கள். பதினெட்டு. இவர்களில் அவன் எழுபதினாயிரம் பேரை சுமை சுமக்கவும் எண்பதினாயிரம் பேரை மலையில் மரம் வெட்டவும் மூவாயிரத்து அறுநூறு பேரை ஜனத்தின் வேலையை விசாரிக்கும் தலைவராயிருக்கவும் வைத்தான். இரண்டு நாளாகமம் மூன்றாவது அதிகாரம். ஒன்று. பின்பு சாலொமோன் எருசலேமிலே தன் தகப்பனாகிய தாவீதுக்கு காண்பிக்கப்பட்ட மோரியா என்னும் மலையில் எபூசியனாகிய ஒர்னானின் களம் என்னும் தாவீது குறித்து வைத்த ஸ்தலத்திலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டத்துவக்கினான். இரண்டு. அவன் தான் ராஜ்யபாரம் பண்ணின நாலாம் வருஷம் இரண்டாம் மாதம் இரண்டாம் தேதியிலே கட்டத் தொடங்கினான். மூன்று. தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கு சாலொமோன் போட்ட அஸ்திபாரமானது முற்காலத்து அளவின்படியே அறுபது முழ நீளமும் இருபது முழ அகலமுமாயிருந்தது. நான்கு. முகப்பு மண்டபம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படியே இருபது முழ நீளமும் நூற்றிருபது முழ உயரமுமாயிருந்தது. அதன் உட்புறத்தை பசும்பொன்தகட்டால் மூடினான். ஐந்து. ஆலயத்தின் பெரிய மாளிகையை தேவதாரு பலகைகளினால் செய்து பசும்பொன்னினால் இழைத்து அதின்மேல் பேரீச்சு வேலையையும் சங்கிலி வேலையையும் சித்திரித்து. ஆறு. அந்த மாளிகையை இரத்தினங்களால் அலங்கரித்தான். பொன்னானது பர்வாயீமின் பொன்னாயிருந்தது. ஏழு. அந்த மாளிகையின் உத்திரங்களையும் நிலைகளையும் அதன் சுவர்களையும் அதன் கதவுகளையும் பொன்தகட்டால் மூடி கொத்துவேலையால் சுவர்களிலே கேருபீன்களைச் செய்வித்தான்.
எட்டு. மகா பரிசுத்தமான ஆலயத்தையும் கட்டினான். அதன் நீளம் ஆலயத்தினுடைய அகலத்தின்படி இருபது முழமும் அதன் அகலம் இருபது முழமுமாயிருந்தது. அதை அறுநூறு தாலந்து பசும்பொன்னினால் இழைத்தான். ஒன்பது. ஆணிகளின் நிறை ஐம்பது பொன் சேக்கலானது. மேல் அறைகளையும் பொன்னினால் இழைத்தான். பத்து. அவன் மகா பரிசுத்தமான ஆலயத்திலே இரண்டு கேருபீன்களையும் சித்திரவேலையாய் உண்டு பண்ணினான். அவைகளை பொன்தகட்டால் மூடினான். பதினொன்று. அந்த கேருபீன்களுடைய செட்டைகளின் நீளம் இருபது முழமானது. ஒன்றினுடைய ஒரு செட்டை ஐந்து முழமாயிருந்து ஆலயத்துச் சுவரை தொட்டது. மறுசெட்டை ஐந்து முழமாயிருந்து மற்ற கேருபீனின் செட்டையை தொட்டது. பன்னிரண்டு. மற்ற கேருபீனின் ஒரு செட்டையும் ஐந்து முழமாயிருந்து ஆலயத்துச் சுவரை தொட்டது. அதன் மறுசெட்டையும் ஐந்து முழமாயிருந்து மற்ற கேருபீனின் செட்டையை தொட்டது. பதிமூன்று. இப்படியே அந்த கேருபீன்களின் செட்டைகள் இருபது முழ விரிவாயிருந்தது. அவைகள் தங்கள் கால்களால் ஊன்றி நின்றது. அவைகளின் முகங்கள் ஆலயத்து உட்புறமாய் நோக்கியிருந்தது. பதினான்கு. இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய நூலாலும் திரையையும் அதிலே கேருபீன்களின் உருவங்களையும் உண்டு பண்ணினான். பதினைந்து. ஆலயத்திற்கு முன்னாக முப்பத்தைந்து முழ உயரமான இரண்டு தூண்களையும் அவைகளுடைய முனைகளின் மேலிருக்கும் ஐந்து முழ உயரமான கும்பங்களையும் உண்டாக்கி. பதினாறு. சந்நிதிக்கு முன்னிருக்கச் சங்கிலிகளையும் பண்ணி தூண்களின் முனைகளின் மேல் பற்ற வைத்து நூறு மாதளம்பழங்களையும் பண்ணி அந்தச் சங்கிலிகளில் கோர்த்தான். பதினேழு. அந்த தூண்களை அவன் தேவாலயத்திற்கு முன்பாக ஒன்றை வலதுபுறத்திலும் ஒன்றை இடதுபுறத்திலும் நாட்டி வலதுபுறமானதற்கு யாகின் என்றும் இடதுபுறமானதற்கு போவாஸ் என்றும் பேரிட்டான். இரண்டு நாளாகமம் நான்காவது அதிகாரம். ஒன்று. அன்றியும் இருபது முழ நீளமும் இருபது முழ அகலமும் பத்து முழ உயரமுமான வெண்கல பலிபீடத்தையும் பண்ணினான். இரண்டு. வெண்கல கடல் தொட்டியையும் வார்ப்பித்தான். சக்கராகாரமான அதனுடைய ஒரு விளிம்பு தொடங்கி மறு விளிம்பு மட்டும் பத்து முழ அகலமும் ஐந்து முழ உயரமும் சுற்றளவு முப்பது முழ நூலளவுமாயிருந்தது. மூன்று. அதன் கீழ்ப்புறமாய் ரிஷபங்களின் உருவங்கள் ஒவ்வொரு முழத்திற்கு பத்து உருவமாக அந்த கடல் தொட்டியின் சக்கரத்தில் இருந்தது. தொட்டியோடு ஒன்றாய் வார்க்கப்பட்ட அந்த ரிஷபங்களின் இரண்டு வரிசைகள் இருந்தது. நான்கு. அது பன்னிரண்டு ரிஷபங்களின் மேல் நின்றது. இவைகளில் மூன்று வடக்கேயும் மூன்று மேற்கேயும் மூன்று தெற்கேயும் மூன்று கிழக்கேயும் நோக்கியிருந்தது. கடல் தொட்டி அவைகளின் மேல் உயர இருந்தது. அவைகளின் பின்பக்கமெல்லாம் உட்புறமாய் இருந்தது. ஐந்து. அதன் கனம் நாலு விரற்கடையும் அதன் விளிம்பு பானபாத்திரத்தின் விளிம்பு போலும் லீலி புஷ்பம் போலும் இருந்தது. அது மூவாயிரங்குடம் தண்ணீர் பிடிக்கத்தக்கதாயிருந்தது.
ஆறு. கழுவுகிறதற்கு பத்து கொப்பரைகளையும் உண்டாக்கி ஐந்தை வலதுபுறத்திலும் ஐந்தை இடதுபுறத்திலும் வைத்தான். சர்வாங்க தகனமாகிறவைகளை அவைகளில் அலசுவார்கள். கடல் தொட்டியோ ஆசாரியர்கள் தங்களைச் சுத்தம் பண்ணிக் கொள்ளுகிறதற்கு இருந்தது. ஏழு. பத்து பொன் விளக்குத்தண்டுகளையும் அவைகளுடைய பிரமாணத்தின்படி செய்வித்து அவைகளை தேவாலயத்தில் வலதுபுறத்திலே ஐந்தும் இடதுபுறத்திலே ஐந்துமாக வைத்தான். எட்டு. பத்து மேஜைகளையும் செய்து அவைகளை தேவாலயத்தில் வலதுபுறத்திலே ஐந்தும் இடதுபுறத்திலே ஐந்துமாக வைத்து நூறு பொன் கலங்களையும் பண்ணினான். ஒன்பது. மேலும் ஆசாரியரின் பிராகாரத்தையும் பெரிய பிராகாரத்தையும் பிராகாரத்தின் வாசல்களையும் உண்டாக்கி அவைகளின் கதவுகளை வெண்கலத்தால் மூடினான். பத்து. கடல் தொட்டியை கீழ்த்திசையான வலதுபுறத்திலே தெற்குமுகமாக வைத்தான். பதினொன்று. ஈராம் செப்புச்சட்டிகளையும் சாம்பல் எடுக்கிற கரண்டிகளையும் கலங்களையும் செய்தான். இவ்விதமாய் ஈராம் கர்த்தருடைய ஆலயத்திற்காக ராஜாவாகிய சாலொமோனுக்குச் செய்ய வேண்டிய வேலையைச் செய்து முடித்தான். பன்னிரண்டு. அவைகள் என்னவெனில், இரண்டு தூண்களும் இரண்டு தூண்களுடைய முனையின் மேலிருக்கிற கும்பங்களும் குமிழ்களும் தூண்களுடைய முனையின் மேலிருக்கிற குமிழ்களான இரண்டு கும்பங்களை மூடுகிறதற்கு இரண்டு வலைப்பின்னல்களும். பதின்மூன்று. தூண்களின் மேலுள்ள குமிழ்களான இரண்டு கும்பங்களை மூடுகிறதற்கு ஒவ்வொரு வலைப்பின்னலின் இரண்டு வரிசை மாதளம்பழங்களாக இரண்டு வலைப்பின்னலிலுமிருக்கிற நானூறு மாதளம்பழங்களுமே. பதினான்கு. ஆதாரங்களையும் ஆதாரங்களின் மேலிருக்கும் கொப்பரைகளையும். பதினைந்து. ஒரு கடல் தொட்டியையும் அதின் கீழிருக்கும் பன்னிரண்டு ரிஷபங்களையும். பதினாறு. செப்புச்சட்டிகளையும் சாம்பல் கரண்டிகளையும் முள்துறடுகள் முதலான பணிமுட்டுகளையும் ஈராமபி ராஜாவாகிய சாலொமோனுக்கு கர்த்தரின் ஆலயத்திற்காக சுத்தமான வெண்கலத்தால் பண்ணினான். பதினேழு. யோர்தானுக்கடுத்த சமனான பூமியில் சுக்கோத்திற்கும் சரேத்தாவுக்கும் நடுவே களிமண் தரையிலே ராஜா அவைகளை வார்ப்பித்தான். பதினெட்டு. இந்த பணிமுட்டுகளையெல்லாம் சாலொமோன் வெகு ஏராளமாய் உண்டு பண்ணினான். வெண்கலத்தின் நிறை தொகைக்கு அடங்காததாயிருந்தது. பத்தொன்பது. தேவனுடைய ஆலயத்துக்கு வேண்டிய சகல பணிமுட்டுகளையும் பொற்பீடத்தையும் சமூகத்தப்பங்களை வைக்கும் மேஜைகளையும். இருபது. முறையின்படியே சந்நிதிக்கு முன்பாக விளக்கு கொளுத்துகிறதற்கு பசும்பொன் விளக்குத்தண்டுகளையும் அவைகளின் விளக்குகளையும். இருபத்தொன்று. சுத்த தங்கத்தினால் செய்த பூக்களையும் விளக்குகளையும் கத்தரிகளையும். இருபத்திரண்டு. பசும்பொன் கத்திகளையும் கலங்களையும் கலயங்களையும் தூபகலசங்களையும் சாலொமோன் பண்ணினான். மகா பரிசுத்த ஸ்தலத்தின் உட்கதவுகளும் ஆலயமாகிய வீட்டின் கதவுகளும் ஆலயத்தின் வாசல் கதவுகளும் எல்லாம் பொன்னாயிருந்தது.